உலகத்திலே உள்ள ஒட்டுமொத்த ஏமாற்று வேலையும் ஒருங்கே கற்று இந்த செந்தில் பாலாஜி மக்களை ஏமாற்றுவதற்காக ஒவ்வொரு தேர்தலிலும் கண்டுபிடிப்பது இவருடைய வாடிக்கை பத்து ரூபாய் போனவர் செந்தில் பாலாஜி ஆர்கே நகர் தேர்தல் நடந்தது அப்போ இருபது ரூபாய் கொடுத்து ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதிக்கிற வாக்காள பெருமக்களை ஏமாத்துது செந்தில் பாலாஜி உண்மைதானே இருபது ரூபாயை கொடுத்து அந்த ஆர்கே சென்னையில் இருக்கிற ஆர்கே நகர மக்களை ஏமாற்றி அவரை வெற்றி பெற செய்தாங்க ஒருத்தர் அவரை முதலமைச்சர் ஆக்கணும் ஆசை காட்டி ஒரு தனி கட்சி தொடக்கப்பட்டு அண்ணா திமுக பதினெட்டு பேரை கடத்திட்டு போய் அவர்களெல்லாம் நாடாட்டில் விட்டுட்டு போனது தான் திரு செந்தில் பாலாஜி புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்